இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் முதியவர்களை குறிவைத்து நடக்கும் மோசடிகளை தடுக்கும் புதிய திட்டம் துவக்கம். வரவு செலவு திட்டத்தில் மாற்றம். சர்வதேச உதவித் திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீட்டை 250 மில்லியன் சுவிஸ் பிராங்குகளால் குறைக்கும் புதிய அறிவிப்பு. லூசர்ன் குற்றவியல் நீதிமன்றம் 74 வயதான சுவிஸ் நபருக்கு கடுமையான சிறை தண்டனை விதிப்பு. பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட பல குற்றங்கள் பதிவு. வாட் நகரில் உள்ள ரெனன்ஸ் பகுதியில் 61 வயது பெண் மர்மமான முறையில் உயிரிழப்பு. சம்பவம் குறித்து 64 வயது கணவர் கைது. சுவிஸ் செனட் 13வது முதியோர் ஓய்வூதிய கொடுப்பனவு திட்டம் தொடங்கப்படும் என அறிவிப்பு. மூத்த குடிமக்களுக்கான ஓய்வூதிய மேலாண்மையில் முக்கியமான முன்னேற்றம். தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
சுவிட்சர்லாந்தில் முதியவர்களை குறிவைத்து நடக்கும் மோசடிகள் அதிகரித்து வருகின்றன. இந்நிலையில் அப்படி ஏமாற்றப்பட்டவர்களுக்கு உதவுவதற்காக சுவிஸ் மாகாணம் ஒன்றில் புதிய திட்டம் ஒன்று துவக்கப்பட்டுள்ளது. தொலைபேசி வாயிலாகவும் போலி போலீசார் மூலமாகவும் மோசடிகளில் சிக்கும் முதியவர்களை காப்பாற்ற சுவிட்சர்லாந்தின் நியூஷாட்டெல் மாகாணத்தில் திட்டம் ஒன்று துவக்கப்பட்டுள்ளது. மோசடிகளால் ஏமாற்றப்பட்ட முதியோருக்கு உதவுவதற்காக ரகசிய தொலைபேசி எண் ஒன்று அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இப்படி மோசடியாளர்களால் ஏமாற்றப்பட்ட பலர் தாங்கள் ஏமாற்றப்பட்டதை வெட்கப்பட்டு அது குறித்து என்ன செய்வதென்று தெரியாமலும் இருக்கிறார்கள். ஆகவே பாதிக்கப்பட்டோர் அந்த ரகசிய தொலைபேசி எண் மூலமாக உதவியும் ஆலோசனையும் பெறலாம். மேலும் இந்த திட்டம் வெற்றி பெறுமானால் அது நாடு முழுவதும் நடைமுறைப்படுத்தப்படலாம் என சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள்.
சுவிட்சர்லாந்து எதிர்வரும் ஆண்டில் சர்வதேச உதவிகளை குறைக்க தீர்மானித்துள்ளது. சர்வதேச ஒத்துழைப்பு திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடு 250 மில்லியன் சுவிஸ் பிராங்குகளால் குறைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை நாட்டின் இராணுவ செலவுகளை அதிகரிக்கும் நோக்கில் எடுக்கப்பட்டதாக அரசு தெரிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவுத் திட்டத்தை முறையாக்கும் பொருட்டு சுவிட்சர்லாந்து நாடாளுமன்றம் இந்த செலவு குறைப்பை ஏற்றுக்கொண்டுள்ளது. இந்த மாற்றம் சர்வதேச ஒத்துழைப்பு மற்றும் உதவி திட்டங்களில் முக்கிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. லூசர்ன் குற்றவியல் நீதிமன்றம் 74 வயதான சுவிஸ் நபருக்கு 8 ஆண்டுகள் மற்றும் 11 மாதங்கள் சிறை தண்டனை விதித்துள்ளது. மேலும் அந்த நபர் மீண்டும் குற்றம் செய்யும் அபாயம் மிக அதிகம் என்பதால் தண்டனைக் காலம் முடிந்த பிறகும் அவர் காவலில் இருக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்நபர் கடந்த காலத்தில் குழந்தைகள் மீதான பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட பல குற்றங்களுக்காக குற்றம் சாட்டப்பட்டவராக இருக்கிறார். 2006ஆம் ஆண்டில் அவருக்கு மறுவாழ்வு வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. இருப்பினும் அந்த வாய்ப்பை அவர் தவறவிட்டார். தற்போது மனிதக் கடத்தல், சிறார்களுடன் பல பாலியல் செயல்கள் உள்ளிட்ட கடுமையான குற்றச்சாட்டுகளுக்காக அவருக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு தரப்பு கடுமையான தண்டனைக்காக வலியுறுத்திய நிலையில் குறித்த நபரின் வழக்கறிஞர்கள் குறுகிய தண்டனையையும் சிகிச்சையையும் கோரியது. ஆயினும் நீதிமன்றம் சமூக பாதுகாப்பிற்காக கடுமையான தீர்ப்பை எடுத்துள்ளது. இந்த தீர்ப்பு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை உறுதிப்படுத்துவதுடன் சமூகத்தை பாதுகாக்கும் முயற்சியாக கருதப்படுகிறது. கடந்த செவ்வாய்க்கிழமை காலை வாட் நகரில் உள்ள ரெனன்ஸ் பகுதியில் அமைந்துள்ள ஒரு வீட்டில் 61 வயது பெண் காயங்களுடன் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. பின்னர் சம்பவ இடத்திற்கு விரைந்த மீட்புக் குழுவினர் அங்கு அந்த 61 வயதான பெண் ஏற்கனவே உயிரிழந்துவிட்டதை உறுதிப்படுத்தினர். இதையடுத்து சம்பவ இடத்தில் இருந்த 64 வயதான கணவரை காவல்துறையினர் கைது செய்தனர். விசாரணையின் போது தனது மனைவியின் மரணத்தில் தனக்கு தொடர்பு இருப்பதை அவர் ஒப்புக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைக்காக ஒரு அரசு வழக்கறிஞர் சம்பவ இடத்திற்கு வந்து குற்றவியல் ஆய்வாளர்களை நியமித்தார். தற்போது விசாரணை முடிவுக்கு வரும் வரை அந்த நபரை போலீசார் காவலில் வைக்க நீதிமன்ற அனுமதியை எதிர்பார்க்கிறார்கள். மேலும் இந்த மரணம் எவ்வாறு நிகழ்ந்தது என்பதை தெளிவுபடுத்த குற்றவியல் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் செனட் 13வது முதியோர் ஓய்வூதிய கொடுப்பனவு திட்டம் திட்டமிட்டபடி 2026 டிசம்பரில் தொடங்கும் என்று உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த திட்டம் ஓய்வூதியத்துக்கான மிக முக்கியமான முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. கடந்த மார்ச் மாதம் 3ஆம் தேதி சுவிஸ் மக்களிடம் நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் 58.2% வாக்காளர்கள் ஓய்வூதியத்தில் சிறந்த வாழ்க்கை என்ற திட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்தனர். இந்த திட்டத்தின் மூலம் ஓய்வூதியதாரர்களுக்கு அவர்களின் மாதாந்த ஓய்வூதியத்துடன் கூடுதல் தொகை வழங்கப்படும்.
இதன்படி வருடாந்திர செலவு சுமார் 4.2 பில்லியன் சுவிஸ் பிராங்குகள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் அரசு ஓய்வூதியம் பெறும் அனைவருக்கும் கூடுதல் நிவாரணம் கிடைக்கும். அத்துடன் திட்டத்தின் நிதி ஏற்பாடுகள் குறித்த இறுதித் தீர்மானங்கள் இன்னும் எடுக்கப்படவில்லை. ஆனால் இதனை கவனமாக பரிசீலிக்க நாடாளுமன்றம் தேவையான நேரத்தை எடுக்க வேண்டும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.